பார்த்து போங்க. நம்ம வந்து ரோடை கிராஸ் பண்ணால் கூட பார்த்து தான் போகணும், இல்லைன்னா வாகனங்கள் மோதிரும். அதுபோன்று நம்ம வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறப்ப மிகவும் கவனமாக இருக்கணும், பார்த்து தான் போகணும். பார்க்காம போலியான வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் மூலமாக போனோம்னா மோசடி தான் நடக்கும். லாவோஸ், கம்போடியா, தாய்லாந்து இது போன்ற நாடுகளுக்கு போலி மோசடி வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் மூலமாக பல இளைஞர்கள் சென்று அங்கே கஷ்டப்பட்டிருந்தாங்க. சைபர் கிரைம்ஸ் மற்றும் பல்வேறு சட்டவிரோத செயலில் ஈடுபடுத்த வச்சாங்க நம்முடைய இளைஞர்களை. எனவே நீங்கள் பார்த்து போகணும். வெளிநாட்டுக்கு போகிறப்ப பார்த்து போங்க. நீங்கள் போகின்ற நிறுவனம் சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம், வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் மூலமாகத்தான் நீங்கள் செல்ல வேண்டும். அப்படி செல்லாவிட்டால் நீங்கள் பார்த்து போகலின்னு அர்த்தம். சரி, எப்படி இந்த அங்கீகரிக்கப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது? இது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய வெப்சைட்டில் இருக்கும், எதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்ட்டு. அந்த வெப்சைட்டினுடைய address emigrate dot G O V dot I N. இதில் போனீங்கன்னா எதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டது, என்னென்ன போலி வேலைவாய்ப்பு மோசடியெல்லாம் நடைபெறுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஊர்லேயே இருக்காங்க ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுக்கு போகிறவங்களை பாதுகாப்பதற்கு இவர்கள் இருக்கின்றார்கள். எனவே நீங்கள் போகின்ற பொழுது பார்த்து போக வேணும். பார்த்து போகவில்லை என்று சொன்னால் உங்களுடைய எதிர்காலம் வீணாகி போய்விடும். போலியான நிறுவனங்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். பார்த்து போங்கள் இளைஞர்களே.